பாரத தேசத்தினுடைய வரலாற்றில் இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஒரு மைல்கல், ஒரு வரி இருக்குன்னு சொன்னால், ஒரு பாடல் இருக்குன்னு சொன்னால் அது vande mataram. அந்த vande mataram என்று துவங்கக்கூடிய அந்த பாடல், vande mataram பாடலுடைய நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழா பாரத தேசம் முழுக்க கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்றைய தலைமுறைக்கும் இந்த பாடல் எப்படி இடம்பெற்றுச்சு, இந்த பாடலுடைய எதுக்காக இந்த பா பாடல் இயற்றப்பட்டுச்சு, இந்த பாடலுக்கான நோக்கம் என்ன, இந்த பாடல், இந்த vande mataram சொல்லக்கூடிய இந்த பாடல் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்காக இந்த காணொலி. எந்த ஒரு நாடும் ஆயிரம் வருடம் தன்னுடைய வரலாற்றில் போராடியதா சரித்திரமே இல்லைங்க. ஒரு நாடு தொடர்ந்து எட்நூறு வருஷம் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் இருநூறு வருடம் வெள்ளையர்களுக்கு எதிராகவும் தொடர்ந்து ஆயிரம் வருடம் ஒரு மக்கள், குறிப்பாக பாரத நாட்டினுடைய மக்கள் ஆயிரம் வருடம் போராடிட்டே இருந்தாங்க. அந்த எட்நூறு வருஷ இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை வேறறுப்பதற்கும் நம்மை அடிமைப்படுத்திய ஆங்கிலேயன் ஆங்கிலேயனுடைய ஆட்சியை அகற்றுவதற்கும் ஆயிரம் வருடம் போராடக்கூடிய வல்லமையும் சக்தியையும் இறைவன் வந்து ஒரு மக்களுக்கு கொடுத்துருந்தான்னு சொன்னால் அது நம்ம பாரத தேசத்துடைய மக்கள் தான். நம்ம நாடு நம்ம நாட்டுக்காக வியாபாரம் செய்வதற்காக கிழக்கிந்திய கம்பெனின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சு வணிகம் செய்ய வந்தவன் இந்த நாட்டினுடைய வளங்களை பார்த்து, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசர்களுடைய ஒற்றுமை இல்லாதது, மக்களை வந்து அவர்கள் நடத்தக்கூடிய விதத்தை பார்த்து இந்த நாட்டை எப்படியாவது அடிமைப்படுத்தணும்னு சொல்லி சூழ்ச்சி செய்து இந்த நாட்டை கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சி செய்தாங்க. அவர்களுக்கு ஒரு பெரிய திமிர், அவர்கள் வைக்கிறது தான் சட்டம், அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அந்த உத்தரவை மீறினா சிறை, இம்மென்றால் சிறைவாசம்னு சொல்கிற மாதிரி கடுமையான அடக்குமுறை. நாய் மாதிரி வேலை வாங்குவான், சாப்பாடு போட மாட்டான். இன்றைக்கி லேபர் சட்டம் மற்ற சட்டங்கள்லாம் இருக்குது. இன்றைக்கி எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யணும், பன்னெண்டு மணி நேரம் தான் வேலை செய்யணும். அன்றைக்கி வெள்ளைக்காரன் பார்த்து எத்தனை மணி நேரம் வேலை செய்ய சொன்னாலும் அத்தனை மணி நேரம் வேலை செய்யணும். அப்படி செஞ்சால் மட்டும்தான் அவன் கொடுக்குறது தான் கூலி. கிட்டத்தட்ட அடிமைகளாக நடத்தப்பட்டோம். இந்த அடிமை விலங்கு உடைக்கப்பட்டு பாரத அன்னையின் சுதந்திர காற்றை சுவாசிக்கணும்னு சொல்லி நாடு முழுக்க பல்வேறு தேசபக்தர்கள் போராடிட்டு இருந்தாங்க. பிரிட்டிஷ்காரனுக்கு ஒரு பெரிய திமிர் இருந்தது. நாங்கள் சொடுக்கு போட்டால் மட்டும்தான் இந்த நாட்டில் சூரியனே உதிக்கும்னு சொல்லி இந்த பிரிட்டிஷாரனுடைய இருமாப்பை உடைப்பதற்காக சிறு சிறு குழுக்களாக பல இடங்களில் நம்முடைய அரசர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனில் ஆரம்பித்து ஜான்சி ராணியிலிருந்து பல பேர் வரி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஆரம்பித்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து ஒரு காலகட்டங்களுக்கு மேலே அந்த போராட்டம் மக்கள் எழுச்சியாக சுதந்திர போராட்டமாக மாறுது. இந்த காலகட்டங்களில் தான் ஒரு பாடல் உருவாகுது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பங்கிம் சந்திர சட்டர்ஜி அவர்களால் anandamath சொல்லி சொல்லக்கூடிய ஒரு நாவலில் vande mataram பாடல் இடம்பெறுகிறது. என்ன vande mataram? தாயே உன்னை வணங்குகின்றேன், பாரத தாயே உன்னை வணங்குகின்றேன். இந்த நாட்டில் உள்ள மலைகள், மண், இந்த இயற்கை வளங்கள் ஒவ்வொன்றையும் நேசிக்கிறேன்னு சொல்லி ஒரு அற்புதமான ஒரு பாடல். இந்த பாடல் நம்ம நாட்டில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பாடல், இந்த vande mataram சொல்லக்கூடிய வார்த்தை நம்ம நாட்டில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கு. அதுக்கு உதாரணமாக சொல்லணும்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிரிட்டிஷார் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய சுதந்திர எழுச்சியை பார்த்து பயந்து, நம்ம நாட்டினுடைய சுதந்திர வேட்கையை பார்த்து பயந்து, சுதந்திர போராட்டத்தை எப்படியாவது நசுக்கணும் அப்படிங்கிறக்காக அன்றைக்கு ஒருங்கிணைந்த வங்கத்தை ரெண்டாக பிரிக்கிறாங்க. அன்றைய தேசபக்தர்கள்லாம் எதிர்க்கிறாங்க. அன்றைய சுதந்திர போராட்ட வீரர்கள், நம்ம நாட்டினுடைய மிக முக்கிய தலைவர்கள்லாம் கடுமையாக எதிர்க்கிறாங்க. எக்காரணத்துக்காகவும் வங்கத்தை பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லி, வங்கத்தை பிரிக்கணும்னு சொல்லி பிரிட்டிஷார் முடிவு செய்ததுக்கு அவர்கள் சொன்ன காரணம் நிர்வாக வசதி. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி இருந்தது. இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்டத்தை நிறுத்தி போகணும், இந்த சுதந்திர கனலை வந்து எப்படியாவது வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறக்காக, குறிப்பாக இந்த சுதந்திர போராட்டத்தில் முஸ்லீம்களை வந்து தனியாக பிரிக்கணும்னு சொல்லி ஒரு சதி வலையை விரித்து கிட்டத்தட்ட அன்னைக்கு வந்து வங்கத்தை வந்து ரெண்டாக பிரிக்கிறாங்க. அதனுடைய விளைவு நாடு முழுக்க தேசபக்தர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. யாருமே எதிர்பார்க்கல, பிரிட்டிஷ் அரசாங்கம் எதிர்பார்க்கல. எப்படியாவது இந்த சுதந்திரம்னு சொல்லக்கூடிய இந்த தீய அணைச்சிடணும்னு சொல்லி வங்கத்தை பிரிப்பதற்காக முயற்சி பண்ணினாங்க. ஆனால் அவர்களுக்கு தெரியல, அந்த சுதந்திரம் சுதந்திர தீயை உருவாக்குறதுக்கு ஒரு கனல் வந்தே மாதரம்ங்கிற ஒரு பாடல் மூலமாக உருவாயிடுச்சுன்னு. எப்போ இவங்க வங்க வங்கப்பிரிவினையை உருவாக்குனார்களோ, வங்கப்பிரிவினையை கண்டித்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேர், நாற்பதாயிரம் பொதுமக்கள் வீதிகளில் திரண்டாங்க, ஒன்றா சேர்ந்தாங்க, vande mataram என்ற பாடல் பாடினாங்க. சாதாரணமாக அதை பார்த்த, கேட்ட, படிக்கிற ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் ஒரு பெரிய தாக்கத்தையும், சுதந்திர போராட்டத்தையும், ஆங்கிலேயருக்கு எதிரான ஒரு ஒரு வெறுப்பையும், பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போராட்ட கனலையும் உருவாக்குச்சு அந்த vande mataram பாடல். பிரிட்டிஷ்காரனால் பொறுத்துக்க முடியல. என்னடா இந்த எப்படியாவது இதை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடலாம்னு சொல்லி யோசனை பண்ணோம். திடீர்னு இந்த பாடல் மூலமாக ஒரு பெரிய சுதந்திர போராட்டம் உருவாகுது, ஒரு சுதந்திர எழுச்சி உருவாகுது, இதை தடுக்கணுமேன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அதே ஆண்டில் நம்ம பிரிட்டிஷ் வெள்ளைக்காரன் vande mataram பாடலுக்கு தடை போடுறான். இந்த பாடல் பொது இடங்கள்லையோ தேசத்தினுடைய எந்த பகுதிகள்லையோ தெருக்கள்லையோ பாடப்படக்கூடாதுன்னு சொல்லி தடை போடுறான். நம்முடைய சகோதரர்கள் தடையை மீறுறாங்க. அன்றைய சுதந்திர போராட்ட வீரர்கள் தடையை மீறுறாங்க. தடையை மீறி கிட்டத்தட்ட இந்த vande mataram பாடல் பாடப்படுது. இந்த vande mataram பாடல் அப்படின்னு சொல்கிறது நம்ம நாட்டினுடைய சுதந்திர போராட்ட வீரர்களுடைய மனசில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்து. இது ஒரு சாதாரண வார்த்தை இல்லைங்க, இது ஒரு பெரிய மந்திர சொல். உதாரணமாக சொல்லணும்னு சொன்னால், நம்ம நாட்டில் சுதந்திரத்துக்காக போராடின ஒருத்தனை பிரிட்டிஷ்காரன் எட்டி உதைக்கும் போது, இல்லை லத்தியால் அடிக்கும் போது, ஒரு அடி ரெண்டு அடி வாங்குற அளவுக்கு உடம்புல வலிமை இருக்கக்கூடிய நம்முடைய ஆட்கள் அன்றைக்கு அவனுடைய பூட்ஸ் காலுடைய அடியையும் அந்த லத்திய லத்தி அடியும் தாங்கறதுக்கு வந்தே மாதரம்னு சொன்னா அவனால பத்து அடி தாங்க முடிஞ்சிச்சு. அதுதான் அந்த vande mataram, அந்த vande mataram அந்த சொல்லினுடைய அந்த vande mataram பாடலுடைய மகிமையா இருந்துச்சு. இதை எப்படியாவது நீர்த்து போக செய்யணும், எப்படியாவது இந்த vande mataram பாடல் வந்து மக்கள் மத்தியில் போகக்கூடாது அப்படிங்கிறக்காக இன்னொரு தந்திரத்தை பிரிட்டிஷ் பின்பற்றுச்சு. குறிப்பாக அன்றைய காங்கிரஸ் கூட்டங்களிலெல்லாம் எப்போ கூட்டம் ஆரம்பிக்கப்பட்டாலும் இன்றைய காங்கிரஸ் சுதந்திரத்துக்காக போராடின காங்கிரஸ் இல்லைங்க, அன்றைய காங்கிரஸ் சுதந்திரத்துக்காக போராடின காங்கிரஸ். அது காந்திஜியோட முடிஞ்சிருச்சு. இன்றைய காங்கிரஸுக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் சம்பந்தம் இல்லை. அன்றைய காங்கிரஸ் கட்சி தன்னுடைய பன்னெண்டாவது அகில இந்திய மாநாட்டில் கல்கத்தாவில் நடக்குது. அந்த மாநாட்டில் இந்த vande mataram பாடல் பாடப்படுது. இந்த vande mataram பாடல் இஸ்லாமியர்களுக்கு எதிரானது. முஸ்லீம்கள் வந்து எந்த ஒரு காலத்திலையும் வந்து அல்லாவை தவிர இந்த மண்ணையோ நாட்டையோ வேற எதையும் வணங்க மாட்டோம், இந்த பாடல் இஸ்லாத்துக்கு விரோதமானதுன்னு சொல்லி அன்றைக்கு இதை கடுமையாக எதிர்க்கிறாங்க முஸ்லீம்கள். குறிப்பாக ஜின்னாவின் மூலமாக ஒரு முயற்சி பண்ணாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறில் கல்கத்தாவில் நடந்த பன்னிரெண்டாவது காங்கிரஸ் மாநாட்டில் பாடப்படும் போது அந்த மாநாட்டிற்கு தலைமையேற்றிருந்த ரகமத்துல்லா இந்த பாடல் இஸ்லாமியர்களுக்கு விதோ விரோதமானது, முஸ்லீம்கள் வந்து அல்லாவை தவிர எதையும் வணங்க மாட்டோம், குறிப்பாக இந்த மண்ணை, இயற்கையை, மரங்களை, செடிகளை வணங்க மாட்டோம், இந்த பாடலை நீக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. வேறு வழி இல்லாமல் காங்கிரஸும் நிர்பந்தத்துக்கு அடிபணிந்து வந்தே மாதரத்தினுடைய முதல் வரி, தாயே உன்னை வணங்குகின்றேன்னு சொல்லக்கூடிய அந்த முதல் வரி, இரண்டு சரணங்களையும் பின்னாடி வரக்கூடிய ஒரு வரி, பாரத மாதாவாக துர்காவாக இருந்து இந்த பாரத தேசத்தை காப்பாற்றுறாங்கன்னு சொல்லி வரக்கூடிய அந்த இரண்டாவது வரியும் நீக்கிறாங்க. நீக்கிட்டு இந்த vande mataram பாடலை வந்து காங்கிரஸ் மேடைகளில் பாட ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பாபு ராஜேந்திர பிரசாத் அவர்கள் நம்ம நாட்டினுடைய தேசிய கீதம் எது அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறார். நம்ம நாட்டினுடைய துரதிருஷ்டவசம், நம்ம நாட்டினுடைய தேசிய கீதமாக இருக்க வேண்டிய vande mataram பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் நம்ம நாட்டினுடைய தேசிய கீதமாக ஜனகணமனவை அறிவிக்கிறார். ஏற்கனவே துண்டாடப்பட்ட நமது தேசிய பாடலாக vande mataram பாடலை கொண்டு வர்றாங்க. நம்ம நாட்டினுடைய பெரிய துரதிருஷ்டவசம், தேசிய கீதத்துக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை நம்ம தேசிய பாடலான வந்தே மாதரத்துக்கு இவர்கள் கொடுக்கல. தேசிய பாடல் ஏதோ வங்கத்தில் மட்டுமே ஒரு பெரிய எழுச்சி ஏற்பட்டதாக நினைச்சிட்டு இருக்காங்க. இது நாடு முழுக்க ஏற்பட்டுச்சுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால், நம்முடைய குதிராம் போஸ் அவர்கள் தன்னுடைய பதினெட்டு வயதில் தன்னை தூக்கிலிடுறாங்க. பதினெட்டு வயதில் அவர் வாழணும்னு ஆசை இருக்கக்கூடிய ஒருத்தர் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக, இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக தூக்கு கயிறை முத்தமிட்டு vande mataram சொல்லி இறந்தார். ஏதோ இது வடநாடுகளுக்கு மட்டும் சம்மந்தம் இல்லை, நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழகத்தைச் சேர்ந்த மகாகவி சுப்பிரமணிய பாரதி அவர்கள் இந்த vande mataram பாடலை தமிழில் மொழிபெயர்த்தாங்க. வ உ சிதம்பரனார் உட்பட இந்த vande mataram அப்படின்னு சொல்கிற ஒரு வார்த்தையை, ஒரு கோஷத்தை, இந்த பாடலை மக்கள் மத்தியில் அதிகமாக கொண்டு போய் சேர்த்துனாங்க. இந்த தேசத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திர சொல் இந்த vande mataram. இன்றைக்கு இந்த நூற்றம்பதாவது ஆண்டு கொண்டாடிட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் இந்த பாடல் ஏன் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கும் அன்னைக்கு வந்து நம்மளை ஆண்டுட்டு இருந்த, அடிமைப்படுத்தி ஆண்டு கொண்டிருந்த கொள்ளைக்கார வெள்ளைக்கார பிரிட்டிஷ் அரசாங்கத்தை துரத்திட்டோம். இன்றைக்கு நம்ம நாட்டிலேயே ஏற்கனவே ஆண்டு ஆண்டுட்டு இருந்த ஆட்சியாளர்கள் அவர்களே இந்த தேசத்தை ஆளணுங்கிறக்காக இந்த தேசத்தை இன்றைக்கி தவறாக வழிநடத்த முயற்சி செய்கிறாங்க. இந்த நாட்டில் இன்றைக்கு ஆண்டு கொண்டு இருக்கிறவர்கள் பல மாநிலங்களில் இந்த தேசத்துக்கு எதிராக, இந்த தேசத்தை ஆக்கிரமிப்பவர்களுக்கு ஆதரவாக செயல்படுறாங்க. குறிப்பாக மற்ற நாடுகளிலிருந்து உள்ளே வந்த அந்நிய சக்திகளுக்கு ஆதரவாக இங்கே இருக்கவன் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கான். இங்கேயே இருந்து இங்கேயே வாழ்ந்து இங்கேயே சாப்பிட்டுட்டு அரசினுடைய எல்லா திட்டங்களையும் அனு அனுபவிச்சுட்டு இந்த தேசத்தின் மேலே விசுவாசம் இல்லாதவர்கள் இருக்காங்க. இன்றைக்கும் ஒரு சுதந்திர போராட்டம் தேவைதான். அன்று வெள்ளையர்கள் எதிர்த்து பண்ணணும். இன்றைக்கு இந்த தேசத்துக்குள்ளே இருந்து இந்த தேசத்துக்கு எதிரானவர்களுக்கு எதிராக ஒரு போராட்டமானது நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் நடந்துட்டுருக்கு. இந்த போராட்டத்தில் மக்களும் பங்கு பெறணும். மீண்டும் அந்த சுதந்திர தாகத்து மக்கள் மத்தியில் உருவாக்குறதுக்கும் ஒற்றுமையை உருவாக்குவதற்கும் இந்த vande mataram பாடல் ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களும் நம்முடைய குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். நாமளும் பாடுவோம். இந்த vande mataram நூ நூற்றம்பதாவது ஆண்டு விழாவை நாம் கொண்டாடுவோம். vande mataram.